தமிழக விவசாயி அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். நான் இப்போ மதுரையில் இருக்கேன். மதுரையில் வந்து செக்கானூரணி அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இருக்கேன். இப்போ மெயினாக வந்து இப்போ நான் நெல் வயல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃபீல்டு விசிட் வந்திருக்கேன். இப்போ இந்த ஃபீல்டில் என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்ப்பீங்க. அதாவது நம்ம மண் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இறுக்கி பிடிச்சிட்ருக்கு. அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா zinc deficiency, மண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய zinc deficiency. இது வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். வயல் பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக இறுக்கி பிடிச்சிட்டு இருக்குது. நெல் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து எந்திரிக்காத நிலமையில இருக்குது. ஃபுல்லாக வந்து பாசம் கட்டியிருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்கிறது வந்து ஜிங்க் வந்து சத்து குறைபாடு அதிகமாக இருக்குது இந்த ஏரியாவில். இதுக்கு வந்து நீங்கள் உயிரியல் மெத்தேடில் வந்து ஜிங்க் சாலிபிளைசிங் பாக்டீரியா நீங்கள் கொடுக்கலாம். அப்போ ஒரு ஏக்கருக்கு நாலு கிலோ கொடுக்கும்போது கண்டிப்பாக ரிசல்ட் நல்லாயிருக்கும். இது கூட வந்து zinc sulphate வந்து ஒரு ஏக்கராக்கு பத்து கிலோ ரெண்டும் கலந்து கொடுக்கும்போது கண்டிப்பாக ரிசல்ட்ஸ் நல்லாவே கிடைக்கும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மேற்கொண்டு வந்து பயிர் வந்து உங்களுக்கு எலும்பி கண்டிப்பாக நல்லா ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பயிர் அப்படியே வேர் வந்து இறுக்கி பிடிச்சிட்டு அப்படியே வந்து உங்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஏக்கராக்கு ஜிங்க் சாலிபிளைசிங் பாக்டீரியா நாலு கிலோவும் zinc sulphate ஒரு ஏக்கராக்கு பத்து கிலோவும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரிசல்ட்ஸ் நல்லாயிருக்கும். நன்றி.